பயணிகளுக்கு உதவுவதற்காக நம்முடைய டூரிசம் போலீசிங் மூலமாக Q R code மூலமாக எப்படி வந்து டூரிஸ்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு லோக்கலில் இருக்க பிளேஸை வந்துட்டு ஈஸியாக அப்ரோச் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கக்கூடிய பாயிண்ட்டு லவ்டேல் அப்படிங்கிறது. இந்த லவ்டேல்லேருந்து நியரஸ்ட் பாயிண்ட்டு இந்த ரெட்டு, இந்த ப்ளூ, இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய டிஸ்டன்ஸு எவ்வளவு, எவ்வளோ டைமில் போகலாம், திரும்ப வந்துட்டு அந்த நியரஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்தோம்னா அங்கேருந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறது கைட் பண்ணுறதுக்காக Q R code கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து மூணு பிரிவாக பிரிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஊட்டிக்கு கீழே கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்டாக லவ்டேல் ஜங்ஷன்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இந்த இதை கொடுத்துருக்கோம். அதே போல் கேரளா, கர்நாடகா சைடு அந்த சைடு வந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த மேப் கொடுத்துருக்குறோம்.
சார் ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க சார். அப்புறம் சார்
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு டூரிஸ்ட் கைட் பண்ணுறதுக்காக இது ஃபர்ஸ்ட் டைமாக இதை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக இது வந்து சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேம்ப்ளெட் இந்த மாதிரி கார்டு டைப்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த குறிப்பாக இந்த ஃப்ளவர்ஸ் ஷோ வரக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த பத்து நாட்களுக்கும் வந்து விநியோகிக்கப்படும். அவர்கள் இதனால் பயன்பெறுவார்கள் என்று நம்புகிறோம். நன்றி.
சார் இதுல குன்னூர் இடம்பெற்றிருக்காங்க சார்.
சார், எவ்வளவு
பாருங்க சார், குன்னூர் இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
இல்லை, இப்போ இது நம்ம இங்கே ஊட்டியில இருந்தா இதை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். குன்னூர்ல இருந்து இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணல. ஃபோக்கஸ் வந்து மெயினாக டூரிஸ்ட் வரவங்களுக்கு ஊட்டி தான் அப்படிங்கிறதுனால ஸோ ஊட்டி ஃபோக்கஸ்டாக தான் இது கொடுத்துருக்கோம். சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து குன்னூருக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து குன்னூருக்கு அதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட்
ஓகே, இது மூலியமா
வாங்கிட்டு இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு நண்பர் சொன்னது மாதிரி ஏதாவது ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னா அடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி
சார் எவ்வளவு ஃப்ளவர் ஷோக்கு எவ்வளவு பாதுகாப்பு போலீஸ் எவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்ஸ்?
இப்போ நம்ம இந்த கடந்த ஒரு மாதமாகவே சீசனுக்காக நம்ம வந்து டிஐஜி சார் அவருடைய ஆர்டர் பண்ணி, கோயம்புத்தூர் டிஐஜி சார் ஆர்டர் பண்ணி நமக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் அந்த மாவட்டங்கள்லேருந்து ஸ்ட்ரென்த் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுபோக தமிழ்நாடு ஸ்பெஷல் பட்டாலியன் அவங்க ரெண்டு கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம லோக்கல் போலீஸும் ஸ்ட்ரென்த்தும் ஃபுல்லாகவே இதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு காவலர்கள் வந்து ரெண்டு ஷிஃப்ட்ல இயங்கிட்டு இருக்கிறாங்க. தேவைப்படும் பட்சத்தில் வந்து அதிகமாக ஸ்ட்ரென்த்து கேட்டு வாங்கிக்கலாம். சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஒன்றும் டிராஃபிக்ல எங்கே எந்த இஷ்யூ இல்லை.
கேமரா சார்
சிசிடிவி கேமராஸ் வந்து நம்ம ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் முக்கியமான இடத்துல எல்லாம் போட்டுக்கிறோம். குறிப்பாக செக் போஸ்ட்ல எல்லாம் நம்ம ஏஎன்பிஆர் கேமராஸ் வந்து போட்டு வெஹிக்கிள் எல்லாமே கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி எலெக்ஷன் டைம்ல போட்ட கேமராஸ் ஃபுல்லாக போட்டு camera requirement as of now இல்லை, நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்பட பட்சத்தில்
சார், இந்த பிக் பாக்கெட் உள்ளிட்ட தனிக்குழு தான்.
ஆமாம் போட்டிருக்கோம். கிரைம் ஸ்பெஷல் டீம் வந்து போட்டிருக்கிறோம் நம்ம. அது ரவுண்ட் the clock அவங்க இயங்கிட்டு இருக்கிறாங்க. அது போக நம்ம வந்து முக்கியமான இடங்களை வந்து ஒரு கியாஸ்க் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்ம கா கார்டன் பக்கத்தில். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மூலமாக ஒரு சின்ன குற்றத்தை கூட உடனே இமீடியட்டாக கண்டுபிடிச்சோம். அதுக்கு சம்மந்தப்பட்ட காவலர்களுக்கு அந்த ரிவார்டெல்லாம் கொடுத்துருக்கோம். அது போக நமக்கு லேக் பக்கத்தில் இருக்கக்கூடிய கியாஸ்கையும் ரன் பண்ணுறதுக்கான கேமரா போட்டு ரன் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்துருக்கோம். ஸோ அது லேக் பக்கத்தில் வந்துடுச்சுன்னா நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு இபி ரவுண்டானோலேருந்து காந்தல் வரைக்கும் அந்த ஏரியாவை கவர் பண்ணிடுவோம். அது வெகு சீ சீக்கிரத்தில் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அதை பண்ணிடுவோம்.